ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் நடிகர் ரஜினி சார் நடிப்பில் வெளியாக உள்ள கூலி திரைப்படம் இதுவரையும் வெளிநாடுகளில் ப்ரீ புக்கிங் மூலம் மட்டும் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்றதான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி யாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு ப்ரீ புக்கிங்கில் கூலி திரைப்படம் ஒரு தரமான சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்குது. அது மட்டும் இல்லாமல் வட அமெரிக்காவிலையும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீ புக்கிங் வசூல் அதிகரிச்சிருக்குது. ஸோ இதுவரையும் ஒட்டுமொத்தமாக வெளிநாடுகளில் கூலி திரைப்படம் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்றத வீடியோ கிளிப்பை டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதம், அதாவது வரும் ஆகஸ்ட் 14ஆம் தேதி இன்னும் 10 நாட்களில் கூலி திரைப்படம் வெளியாக போகுது. படத்துக்கு யாரெல்லாம் ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெய்லர் வெளியிட்டிருந்தாங்க. ட்ரெய்லர் லியோ திரைப்படத்தோட சாதனையை முறியடிக்கும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் யாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு லியோ திரைப்படத்தோட சாதனையை கூலி திரைப்படத்தோட ட்ரெய்லர் முறியடிக்கல. ஸோ இந்த ஒரு நிலையில தற்பொழுது வெளிநாடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீ புக்கிங் மூலம் மட்டும் கூலி திரைப்படம் இதுவரையும் 14 கோடிக்கு மேல வசூல் செஞ்சிருப்பதாக ஒரு தகவல் வந்து கிடைச்சிருக்குது. அது மட்டும் இல்லாம வட அமெரிக்காவில் மட்டுமே இதுவரையும் 9 கோடியே 80 லட்சம் வரையும் கலெக்ஷன் செஞ்சுள்ளதாக ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்குது. இந்த ஒரு திரைப்படத்தோட ட்ரெய்லரை பார்த்ததுக்கு அப்புறம் ஸோ 1000 கோடி வசூல் பண்ணுமா இல்லையா அப்படின்றக்கான ஒரு டவுட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்குது. ஸோ கூலி திரைப்படம் உலகம் முழுவதும் லைஃப் டைமா எவ்வளோ கலெக்ஷன் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் 1000 கோடி கலெக்ஷன் பண்ண வாய்ப்பு இருக்குதா, லியோ திரைப்படத்தோட வசூலை முறியடிக்க சான்ஸ் இருக்கா இல்லை அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் கூலி திரைப்படம் ப்ரீ புக்கிங் மூலம் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுது அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you.